அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான காட்டு வழியில் வந்து ட்ரெயின் போயிட்டுருக்குதுங்க. எல்லாம் அழகாக இயற்கையை ரசித்தபடி வர்றாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லும் இப்போ வந்து இப்போது ஊருக்குள்ளே ட்ரெயின் போச்சுன்னா ஒரு ஸ்டேஷன் ஸ்டேஷன் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். போர்டு வச்சுருப்பாங்க, ஈரோடு, சேலம் சந்திப்பு, இந்த மாதிரி வச்சுருப்பாங்க போர்டு. நம்ம ஈஸியாக ஓகே இது சேலமா, இது கோயம்புத்தூரா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இப்போ அந்த ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்குது அப்படின்னு கேட்டால் காட்டுக்குள்ளே போயிட்டுருக்குது. ஒரு தண்டவாளத்தில் காட்டுக்குள்ளே, பக்கத்துலலாம் எந்த ஸ்டேஷன் ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளேயே போயிட்டுருக்குது. அங்கே வந்து எதுவுமே இதுதான் அடையாளம்னு சொல்ல முடியாது. இந்த பக்கம் சைடு ஃபுல்லு மரம், அந்த பக்கம் சைடு ஃபுல்லு மரம். ஒரு அழகான ஒரு இயற்கை காட்டுப்பகுதி பகுதியில் போயிட்டுருக்குதுன்னு வச்சுக்கோங்க, போயிட்டுருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து விளையாண்டுருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லும் வேப்ப மரம். கரெக்டாக ஒரு டிஸ்டன்ஸ்க்கு இன்னொரு டிஸ்டன்ஸ் தள்ளி வேப்ப மரமாக வச்சுருக்குறாங்க. அந்த பக்கம் வந்து ஃபுல்லு புளிய மரம் அப்படி தான் இருக்குது. எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வர்றாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணிருந்தா தங்க மோதிரத்தை கையில் போட்டிருந்த மோதிரத்தை எடுத்து விளையாண்டுருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அந்த மோதிரத்தை கழட்டுறதும் போடணும் விளையாண்டுருக்கு. டக்குன்னு தெரியாமல் ஜன்னல் வழியாக போட்டுருது. அப்புறம் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தையோட அம்மா அப்பா. அப்புறம் அவங்க சத்தம் போடுற பார்த்து ஐயோ மோதிரம் போச்சே, தங்க மோதிரம் தங்க மோதிரம், ட்ரெயின் எப்படியோ நிறுத்தணும் நிறுத்தணும்னு சத்தம் போடுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் பதட்டமே இல்லாமல் அப்படியே சிலை மாதிரி உட்காந்துட்டு வர்றாரு. அப்புறம் எல்லோரும் காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க, ட்ரெயின் எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ட்ரெயின் எவ்வளோ தூரம் போய் அடுத்த ஸ்டாப்பில் தான் நின்றுச்சு. அது ஒரு சின்ன கிராமம், அந்த இடத்துல நின்றுச்சு. அப்புறம் ஒருத்தர் கோவமே வந்துருச்சு, எல்லோரும் இப்படி பதட்டப்படுறோம், நீ விட சிலையாட்டம் உட்காந்துட்டு வர்ற, இதே உன் குழந்தை மோதிரத்தை போட்டிருந்து இப்படித்தான் நீ இருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்கிறார், சரி மோதிரத்தை கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் எல்லோரும் இறங்குறாங்க. ஐயோ அந்த குழந்தை எங்கே போட்டுச்சுன்னு தெரியலையே, ஏன்னா சுற்றி மரமாக இருக்குது, அடையாளத்துக்கு ஒன்றுமே இல்லை, எங்கே எவ்வளோ தூரம் போய் தொலைவுன்னு எல்லாம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. உடனே அமைதியாக உட்காந்துட்டு வந்தார்ல, கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல், அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே இருந்து அறுபதாவது வேப்ப மரத்துக்கிட்ட தான் உங்கள் குழந்தை மோதிரத்தை போட்டுச்சு. அந்த குழந்தை மோதிரத்தை போட்டோடனே டக்குன்னு வேப்ப மரத்தை எண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கேருந்து நீங்கள் எண்ணிக்கிட்டே போங்க, அறுபதாவது வேப்ப மரத்துக்கிட்ட தான் அந்த குழந்தை மோதிரத்தை போட்டுன்னு சொன்னோன்னே அவங்களும் அதே மாதிரி போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல மோதிரம் கிடக்குது. எவ்வளோ அழகாக தெளிவாக அந்த இடத்துல பதட்டம் இல்லாமல் கவனிச்சிருக்கிறாரு. டக்குன்னு மோதிரத்தை போட்டுருந்து டக்குன்னு சத்தம் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். வேப்ப மரத்தை எண்ண ஆரம்பிச்சிட்டார். எல்லோரும் பதட்டப்பட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாங்க, ஒரு பயனும் இல்லை. சரி இந்த மாதிரி தாங்க அமைதியாக இருக்கிறவங்கிட்ட வந்து சக்தி அதிகமாக இருக்கும், யோசனை அறிவு எல்லாமே ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். நாம் நினச்சிட்ருக்குறோம் அவன் அமைதியாக அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு, ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ அறிவாற்றல் இருக்கும். இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அல்லவா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.